ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், போதும் rohit sharma, இனிமேலும் வந்து ரிஸ்க் எடுக்க வேணாம். ஒரு யங்ஸ்டருக்கான இடத்த வந்து நீங்கள் வந்து பிடிச்சி வச்சுக்கிட்டே இருக்க வேணாம், இதோட முடிச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி ரோஹிட்டோட எதிர்கால cricket பற்றி, இந்தியாவினுடைய எதிர்கால cricket பற்றி வந்து sachin பார்த்தீங்கன்னா ஹிட்மேனோட வந்து டிஸ்கஸ் வந்து பண்ணியிருக்காரு. இப்போ வரப்போகிற T20 world கப்பில் ரோஹிட்டும் கோலியும் ஆட வேணாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஆரம்பத்தில் வந்து முடிவு எடுத்திருந்தாங்க. பாண்டியா தலைமையில் வந்து இந்தியா வந்து ஆடட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் முடிவு எடுத்திருந்தாங்க. ஆனால் சடனாக வந்து மும்பை இந்தியன்ஸ் பார்த்தீங்கன்னா ரோஹிட்டை தூக்கிட்டு பாண்டியா கேப்டனாக போட்ட உடனே rohit sharma வந்து நான் T20யில் ஆடுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அதிரடியான முடிவை வந்து எடுத்துட்டார். இப்போ வந்து ரோஹித் தலைமையில் தான் T20 world கப்பில் இந்தியா வந்து ஆட போகிறாங்க. ஆல்ரெடி 50 வேர்ல்டு கப்பில் ஃபைனல் வரைக்கும் போயிட்டு வந்து தோத்துட்டோம். ஸோ எப்படியாச்சும் கப்பை வாங்கி கொடுத்துடணும் அப்படின்னு தான் ரோஹித் வந்து இந்த முடிவை எடுத்திருக்காரு. இப்போ வந்து sachin வந்து ரோஹித் கிட்ட வந்து என்ன சொல்றாருன்னா, T20 world கப்போட வந்து முடிச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் வந்து டெஸ்ட் ஏதோ ஒரு ஃபார்மேட்டை மட்டும் நீங்கள் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, மீதி ரெண்டு ஃபார்மேட்டை வந்து யங்ஸ்டர்ஸ் கிட்ட வந்து கொடுத்துருங்க, அவங்க நல்லா தான் வந்து ஆடுறாங்க. இப்போ நிறைய சீனியர்ஸ் வந்து டீமில் இருக்கிறதுனால நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து தொடர்ந்து வந்து வாய்ப்புக்காக பெஞ்சில் இருக்காங்க, இல்லை ஸ்குவாடுக்கு வெளியில் வந்து இருக்காங்க. ஸோ இப்படியே இருந்துச்சுன்னா cricket ஆரோக்கியமாக வந்து போகாது, கேம் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு இருக்கு. ஸோ இப்போலாம் வந்து எல்லா யங்ஸ்டருமே வந்து அவங்களோட நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க, அதிரடியாக வந்து ஆடுறாங்க. ஸோ அதனால இன்னும் நீங்கள் ஆடுறேன் ஆடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரிஸ்க் எடுத்துக்க வேணாம், இதோட முடிச்சுக்கோங்க, நீங்கள் வந்து T20 world கப்போட வந்து ஓய்வு வந்து அனௌன்ஸ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து sachin வந்து பேசியிருக்காரு. நன்றி.